வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய Group 2 2A எக்ஸாமுக்கு கூட்டு வட்டியில் ஃபர்ஸ்ட் டைப் வந்தாச்சுங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள் பேஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. இந்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 2015, 2016, 2018, 2022 Group 2 எக்ஸாமில் 4 Group 2 எக்ஸாமில் கடந்த 10 வருஷத்தில் கேட்டிருக்காங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 2024 Group 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 8th new புக்லேயும் இருக்குது. எந்தவித ஃபார்முலாவும் பயன்படுத்தாமல், அது கூட்டு வட்டிலாம் கஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எந்த ஃபார்முலாவும் இருக்காது. சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ மொத்தம் ஒரு 12 கணக்கு தந்துருக்குங்க. ஒரு கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுத்துட்றேன், மீதி 11 நானே நடத்திடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டால், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ போதும். கூட்டு வட்டியில் 2 வருஷத்துக்கு எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அதனால் நானே மேக்ஸிமம் கொஷின் நடத்திட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்குல்ல, அதுக்காக தான். சரிங்களா? போலாமா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்களேன். அசல் ரூபாய் 1000த்திற்கு 10% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 2022 TNPSCல கேட்டிருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குதுங்க. அதை நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரு பேங்க்ல கூட்டு வட்டி கொடுக்குற ஒரு பேங்க்ல போடுறீங்க. அந்த பேங்க்ல வருஷத்துக்கு 10% தராங்க. 2 வருஷத்துல கூட்டு வட்டி எவ்வளோ வரும்? வட்டி தான், சரிங்களா? கூட்டு வட்டி எவ்வளோ வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கூட்டு வட்டி அப்படின்றது வட்டிக்கு வட்டி போடுவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோலாம் நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேணாம். சரி, கூட்டு வட்டியில் 2 வருஷத்துக்கு கேட்டிருக்காங்களா? ரைட்டு. அசல் இருக்கா? இருக்கு. முதல் நீங்கள் என்ன பண்ணுங்க, இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட்டு செகண்டுன்னு 2 ரோமன் லெட்டர் போட்டுங்க. ஃபர்ஸ்ட் ரோமன் லெட்டரில் 2 பெருக்கிங்க, ரெண்டாவது ரோமன் லெட்டரை 1 பெருக்கிட்டு கூட்டினா ஆன்சர். இவ்வளோதான் கூட்டு வட்டி 2 வருஷம்னா. என்ன சார் சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலையே. வெயிட் வெயிட் வெயிட், இப்போ புரியுதுங்களா? முதல் ரோமன் லெட்டர் 1, ரோமன் லெட்டர் 2ன்னு போட்டுறீங்க. அதுக்கப்புறம் ரோமன் லெட்டர் 1ல் வரக்கூடிய மதிப்புக்கு 2 பெருக்கணும். சரிங்களா? நம்ம கண்டுபிடிப்போம். அதில் முதல் ரோமன் லெட்டரோட வேல்யூக்கு 2 பெருக்கிடுங்க, ரெண்டாவதாக வரக்கூடிய வேல்யூக்கு 1 பெருக்குங்க. 1 பெருக்குன்னா அதுதான் வரும். இருந்தாலும் ரூல் சொல்கிறேன், சரிங்களா? 1 2 அப்படின்றதுக்கு. சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டாலையும் மூணாலையும் பெருக்கி வரக்கூடிய மதிப்பை கூட்டினா ஆன்சர். இவ்வளோதான் இதோட மெத்தேடு. சரி, இப்போ ஃபஸ்ட்டு எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்? ரொம்ப ஈஸி. நம்ம நார்மலாக போடுவோம்ல, அதே மாதிரி போடலாம். அசல் வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்களா, அதை எடுத்துங்க. அதான் கூட கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, 10%. அப்படியே 10 பெருக்குங்க.
அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், இருக்குது பண்ணிட்டேன். அப்போ நமக்கு 100 ரூபாய் அப்படின்னு வரும். சரிங்களா? இந்த இடத்துல 100 ரூபாய் அப்படின்னு ஒரு இருங்களேன், ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து இங்கே இடம் தேவை, அதனால நான் கொஞ்சம் கீழே போடுறேன், மேலே இடம் வேணும். சரிங்களா? இங்கே வந்து போட்டோமா 1000 ரூபாய் அசல் 1000 ரூபாய், கொஷினில் 10% கொடுத்துருக்காங்க, அதை நான் பெருகிட்டேன். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். இப்போ 100 கூட 1 பெருக்குன்னா 100 ரூபான்னு வரும். இது முதல் வருஷம். இப்போ நான் 2 வருஷம் கண்டுபிடிக்கணும்ல, முதல் வருஷம். அப்போ 100 ரூபாய் முதல் ரோம லெட்டருங்க. அப்போ முதல் ரோம லெட்டர்ல 100 வச்சிடுங்க. நான் முதல் ரோம லெட்டருக்கு என்ன ரூல் சொல்லியிருக்கேன்? முதல் ரோம லெட்டர்ல என்ன மதிப்பு வருதோ அதா கூட 2 பெருக்கிங்க, 2 முறை கூட்டிங்க, அவ்வளவுதான். 100 2ஆல பெருக்குனா 200 அப்படின்னு வரும். Okay, done. அடுத்தது இப்போ நான் ரெண்டாவது வருஷம் வரணும், கரெக்டா? ஸோ மொதல் வருஷத்துக்கு 100 ரூபாய், ஓகேவா? இந்த 100 ரூபாய் எடுத்து போய் தான் நான் தனியாக என்ன பண்ணிக்கிட்டேன், 100 ரூபாய் வரக்கூடிய மதிப்பு மொதல் மதிப்பு, அதை ரெண்டால பெருக்கி 200 ரூபான்னு வச்சுக்கிட்டேன். அதுக்கு இதுக்கு டிஸ்டர்ப் கிடையாது. சரிங்களா? ரைட்டு, புரியுதா? புரியுது. இப்போ நான் ரெண்டாவது வருஷம் வரணும். அப்போ இங்கே 100 ரூபாய் இருக்குல்ல, அந்த 100 கூட கொஷின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதை தாராளமாக பெருக்குங்க. அசலா கூட பர்சன்டேஜ் எப்போ இருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும், இருக்குது பண்ணிட்டேன். ஓர் பை 10 அப்படின்னு வரும். இது ரெண்டாவது வருஷம். ஸோ இப்போ ரெண்டாவதா வந்துச்சு பார்த்தீங்களா 10, அதை எடுத்துட்டு போயிட்டு ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல வச்சிருங்க. ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல 1 பெருக்கணும், 1 பெருக்கணும் அதுதான் வரும். ஸோ அவ்வளோதான். அப்போ இங்க பாருங்க, 200ஐயும் 210ஐயும் கூட்டினா, சாரி 200ஐயும் 10ஐயும் கூட்டினா ஆன்சர், அவ்வளோதான். முதல் ரோமன் லெட்டர் வந்த 200ஐயும் ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல வந்திருக்க 10ஐயும் கூட்டினா 210. இங்க போய் பாருங்க, ஆப்ஷன் பி தான் சரியானது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. தெளிவா புரியுதுங்களா? சப்போஸ் இன்னும் கொஞ்சம் புரியல சார் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அடுத்த கேள்வி பாருங்க, தெளிவா புரியும். பார்த்துடலாமா? பார்த்துருவோம். இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். இதை அழிச்சிட்டா தான் அடுத்த கணக்கு. ரெண்டாவது கணக்குங்க. அசல் ரூபாய் 4000, ஆண்டு வட்டி வீதம் R = 5%, N = 2 ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேல என்ன இருக்குது? ஸோ இதுல வந்து எதுவுமே சொல்லி 8th new புக்ல இருக்குது. சரி, ஓகே. ஸோ இதில் வந்து கூட்டு வட்டியாக இருந்திருக்கும், நான் மேலே எழுதாம விட்டுருப்பேன். ஓகேங்க. ஸோ கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். இது 8th new புக்கில் இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. ஸோ இது எப்படி போகலாம்? இங்கே பாருங்க. அதுவும் இல்லாமல் 2021 2 எக்ஸாம், 2022 ஒரு எக்ஸாம், 2024 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னா கூட்டு வட்டி அப்படின்னு பார்த்துட்டாவே என்ன பண்ணோம், ரோமன் லெட்டர் 1, ரோமன் லெட்டர் 2 அப்படின்னு வச்சுக்கணும். ரோமன் லெட்டரில் வரக்கூடிய மதிப்போட 2 பெருக்கணும், ரோமன் லெட்டர் 2ல் வரக்கூடிய மதிப்போட 1 பெருக்கி கூட்டினா ஆன்சர். இவ்வளோதான் மெத்தேடு. சரிங்களா? இப்போ என்ன இருக்கு? அசல் 4000 இருக்குதுங்க. இந்த இடத்துல வந்து 4000 அசல் எழுதிக்கிறேன். சரிங்களா? ஸோ இதாக கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம். பர்சன்டேஜ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் 5%, 5% பெருக்குங்க. ஸோ இப்போ பாருங்களேன், இது வந்து அசல் 4000, பர்சன்டேஜ் வந்து 5%, 2 ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க.
2 ஆண்டுகள் கொடுத்தாவே ரோமன் லெட்டர் 1, ரோமன் லெட்டர் 2 நான் எழுதிக்கிறேன். ரோமன் லெட்டர் 1ல வரக்கூடிய மதிப்போட 2 பெருக்கிறேன், ரோமன் லெட்டர் 2ல வரக்கூடிய மதிப்போட 1 பெருக்கி கூட்டுறேன், அவ்வளோதான். ஸோ இப்போ ரோமன் லெட்டர் 1ல என்ன சார் வரும்னா அப்படியே வாங்க, அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கிறேன். அப்படி பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும், இருக்குது பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது ஒரு 4 5 20 அப்படின்னு வரும். இந்த 0 அப்படியே போட்டால் 200 ரூபாய் அப்படின்னு வரும். இது ஃபர்ஸ்ட் வருஷம். இல்லைன்னா நம்ம இப்படி கூட வச்சுக்கலாம், முதல் ரோமன் லெட்டர். அப்போ முதல் ரோமன் லெட்டருக்கு என்ன வருது? நான் 200 ரூபாய் வருது. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், முதல் ரோமன் லெட்டர்ல என்ன மதிப்பு வருதோ அதை கூட 2 பெருக்கணும். அப்படின்னா 400 ரூபாய் அப்படின்னு வரும். இது மொதல் வருஷம். ஓகேவா? இப்போ நான் ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிக்கணும்னா இப்போ மொதல் வருஷம் 200 ரூபாய் இருந்துச்சு இல்லை, அதிலேயே கொஷின்ல கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கணும். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணும், இருக்குது பண்ணிட்டேன். இல்லைன்னா புள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு 10 அப்படின்னு வரும். இது ரெண்டாவது ரோமன் லெட்டருக்குரியது. அப்போ 10 எடுத்துன்னு வந்து ரெண்டாவது ரோமன் லெட்டர்ல இருக்குது, இங்கே பெருங்க. ஸோ 10 கூட 1 பெருக்குன்னா 10 தான் வரும். அவ்வளோதாங்க. இது பாருங்களேன். ஸோ ஜஸ்ட் இந்த அதாவது முதல் ரோமன் லெட்டரில் 200 ரூபாய் வந்துச்சு, கரெக்டாக? அதை ரெண்டாவது பெருக்குன்னா 400 ரூபாய். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரோமன் லெட்டருக்கு 10 ரூபா வந்துச்சு, அதோட 1 பெருக்குன்னா 10 ரூபாய். ஸோ 400ஓட 10 கூட்டினா 410 ரூபா கூட்டணும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? 410 ரூபாய் எங்கிட்ட இருக்கு? ஆப்ஷன் பி தான் சரியான. இதுக்கு என்ன ஃபார்முலாவும் கிடையாதுங்க, டிஃப்ரெண்டான டைப்பு, ஆனால் அக்யூரேட்டாக வரும், 100% அக்யூரேட்டாக வரும். சரிங்களா? புரியுதா சொல்றது? ஸோ சப்போஸ் புரியல சார் அப்படின்னா வாங்க அடுத்த கொஸ்டின்ல தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இருங்க, இதை அழிச்சு போடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 4/3/2022 TNPSCல கேட்டிருக்காங்க. ரூபாய் 12,600 ஆண்டு வட்டி வீதம் R is equal to 10%, N is equal to 2 ஆண்டுகள், ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டியை காண்க அப்படின்னு 4/3/2022 TNPSCல கேட்டுட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா அசல் வந்து உங்ககிட்ட ஒரு 12,600 ரூபாய் இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஒரு பேங்க்ல போட போறீங்க. கூட்டு வட்டி எங்க கொடுக்குறாங்க, பர்சன்டேஜ் வந்து 10%, 2 வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்னன்னு கேட்டாங்க. கரெக்டா? கரெக்ட். அப்போ நம்ம இங்க போடலாமா? ஸோ முதல் ரோமன் லெட்டர், ரெண்டாவது ரோமன் லெட்டர். முதல் ரோமன் லெட்டர்ல 2 பெருக்கிறேன், ரெண்டாவது ரோமன் லெட்டர் 1 பெருக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம முதல் ரோமன் லெட்டர் கண்டுபிடிக்க போறோம். ஒன்றும் கிடையாது. இப்போ அசல் என்ன? 12,600, கரெக்டா? அதை எடுத்துக்கிறேன். ஸோ இதா கூட என்ன பண்ணா பர்சன்டேஜ் பெருக்கணும், 10% கொடுத்துருக்காங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ண இருக்குது, பண்ணிட்டேன். ஒன்னா கூட 1260 பெருக்குனா அதுதான் வரும். ஸோ அப்போ இங்கே இடத்துல 1260ன்னு எழுதிக்கிறேன். இது என்னது? முதல் ரோமன் லெட்டர், முதல் வருஷம். நீங்க என்ன பண்ணுங்க, முதல் வருஷத்துல இருக்குதா இந்த இடத்துல வந்து 1260, சரிங்களா? இதா கூட 2 பெருக்கணும், அவ்வளவுதான். புரியுதா? புரியுதா? இங்கே முடிச்சிருங்க. ஒவ்வொரு இதுலையும் முடிச்சிட்டா ஈஸியா இருக்கும். ஸோ 1260ஐயும் 1260ஐயும் நம்ம கூட்டுங்க. அப்படி கூட்டினா 1260 நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு முறை மனசுலேயே கூட்டினா 5000 இல்லை, சாரி 1260 ரெண்டு முறை போட்டால் 2520ன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ இப்போ மொதல் வருஷம் முடிச்சிட்டேன். இப்போ நான் ரெண்டாவது வருஷத்துக்கு போக போகிறேன். ரெண்டாவது வருஷத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், இப்போ 1260 வந்துச்சுல்ல, அதான் கூட கொஷினில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அது பெருக்குங்க. அப்படி பெருக்குனா அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குனா 2 0 கேன்சல் பண்ண இருக்குது, பண்ணிட்டேன். அப்போ ரெண்டாவது வருஷம் 126 ரூபாய் அப்படின்னு வருது. ஸோ ரெண்டாவது ரோமன் லெட்டர் 126. அப்போ அப்படியே ஏற்றுவாங்க. 126 எழுதிக்கிட்டா இதாக கூட ஒன்று பெருக்குனா அதுதான் வரும். அப்போது 126, அதாவது 2520 கூட 126 கூட்டணும். ஞாபகம் வச்சுங்க, கூட்டணும், சரிங்களா? ஸோ அப்படி கூட்டினா 2646 அப்படின்னு வரும். 2646 கூட்டுங்க, 2646. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின், கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்ததுங்க பாருங்களேன், 2022 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. இந்த சம் நீங்க போடுறீங்களா? ஹோம்ஒர்க் போடுறீங்களா? போடுங்க. அப்படி மேபி புரியலனா இந்த அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, கொஸ்டின் எழுதி வச்சுக்கோங்க. இதே மாடல் இன்னும் நான் சம் நடத்த போறல, அதை கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கிச்சுன்னா அப்புறம் இது ஹோம்ஒர்க் போட்டு ஆன்சர் சொல்லுங்க கமெண்ட்ல. சரியா? புரியுதா? ரைட்டு. ரூபாய் 5000த்திற்கு 12% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியானது அப்படின்னு 2022 குரூப் 2ல கேட்டு வச்சிருக்காங்க. போடுங்க. So option A 1072, B 1172, C 1272, D 1372 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போட்டிங்களா? சூப்பர். ஆடு கணக்கு பாருங்களேன், பாருங்களேன், 2024 குரூப் 4ல கேட்டிருக்காங்க பாரு. ஸோ அஞ்சாவது கேள்வி, ஒருவர் ரூபாய் 12,000 5% கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்தினார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகை அவர் எவ்வளவு பெறுவார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல கூட்டு வட்டின்னு தெளிவாகவே சொல்லிட்டாங்க 2024 குரூப் 4ல. ஸோ இப்போ என்னன்னா, ஒருத்தர் வந்து 12,000 ரூபாய் வச்சிருக்காரு, 2 வருஷத்துக்கு ஒரு பேங்க்ல போடுறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்ல வந்து 5% கூட்டு வட்டி தராங்க. ஸோ 2 வருஷத்துக்கு அப்புறம் அவர் எவ்வளோ தொகை பெறுவாருங்க பாருங்க. முக்கியமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தொகைன்னு சொன்னாவே அதுக்கான மீனிங் என்னன்னா அசலும் வட்டியும் சேர்த்து அப்படின்னு அர்த்தம். ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம வட்டியை கண்டுபிடிச்சிடும்ல, நார்மலாக கண்டுபிடிக்கிற மாதிரி வட்டியை கண்டுபிடிச்சிட்டு அதை அசலாக கூட கூட்டினா முடிஞ்சிருச்சு. ஓகே, கிளியராக புரியுதுங்களா? போடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது இந்த இடத்துல ரோமன் லெட்டர் 1, ரோமன் லெட்டர் 2ன்னு வச்சுக்கிறேன். ரோமன் லெட்டர் 1 கூட 2 பெருக்கிறேன், ரோமன் லெட்டர் 2 கூட 1 பெருக்கிறேன். பெருக்கிட்டு கூட்டணும், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, பார்க்கலாமா? இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 அசல் கொடுத்துருக்காங்க. இதா கூட பர்சன்டேஜ் பெருக்கலாம், 5%, 5%. ஓகேவா? ரைட். ஸோ இப்போ நான் முதல் வருஷம் போகணும். அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. இப்போ 120 கூட 5 பெருங்க. கண்டிப்பாக 120 கூட 5 பெருக்க தெரியும். ஏன்னா வந்து 15 50, ஈரஞ்சு 10, கூட்டினா 60ன்னு வரும், 600. கரெக்டாக புரியுதுங்களா? ஓகே. அப்போ முதல் வருஷம் 600ன்னு வருது. அப்போ முதல் ரோமன் லெட்டர் 600ன்னு கிடைக்குது. இது இங்கேயே ரெண்டால பெருக்கிடுங்க. 600ஓட 2 பெருக்குன்னா 1200 அப்படின்னு வரும். கரெக்டா? கரெக்ட். இப்போ முதல் வாட்டி முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது வாட்டி கண்டுபிடிக்கணும். ஏன்னா 2 வருஷம் தானே கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரெண்டாவது வருஷம் போனோம்னா நம்ம என்ன பண்ணிக்கணும், 600 இருக்கு, அதில் கொஸ்டினில் கொடுக்குற 5 நான் பெருக்கிறேன், 5%. அசலாக கூட பர்சன்டேஜ் பிறகுனா 2 0 கேன்சல் பண்ணால் இருக்குது, பண்ணிட்டேன். 6 5 30 அப்படின்னு வருது. இது ரெண்டாவது வருஷம் 30. அப்படியே நீங்கள் என்ன பண்ணுங்க, ரெண்டாவது இதில் 30 ஒன்றா கூட பெருங்க, அதே ஆன்சர் தான் வரும். அப்போ இங்கே போட்டுங்க. அப்படி போட்டால் அது பாருங்க, 30 கூட 1 பெருக்குன்னா 30 தான் வரும். இப்போ முதல் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 1200 கிடச்சிருக்கு. ரெண்டாவது வருஷம் 30 கிடச்சிருக்கு. கூட்டினா 1230 அப்படின்னு கிடைக்கும். அவ்வளோதான் இது வட்டி. இப்போ ஒருவேளை இந்த ஆப்ஷன் இருந்தால் டிக் பண்ணிடலாம். பட் இங்கே கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா மொத்த தொகை கேட்டிருக்காங்க. அசலாக கூட பர்சன்டேஜ் கூட்டணும். சரிங்களா? அப்போ அசல் வந்து 12,000. ஓகே. அதுக்கப்புறம் வட்டி 1230. ஓகே ஓகே. இப்போ கூட்டுங்க, 0 3 2 3 1. ஸோ 13,230 ரூபா அப்படின்னு வருது. அக்குரட்டாக வருங்க. அது பாருங்களேன். ஸோ எங்கெங்க இது இருங்க, இந்த கொஸ்டினா? ஆமாம், அதோ இருக்கு பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக வருது 13,230. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. தெளிவாக புரிஞ்சுச்சா? இப்போ தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர் ஈஸி, உண்மையே ஈஸி தான். கொஞ்சம் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா அட்டகாசமாக போட்டு முடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே 8th.